Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட இல்ல திருமண விழா பார்த்தீங்கன்னா விரைவில் நடக்கும்போது நிச்சயதார்த்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வரவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் மோதுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே என்ன சொல்கிறாங்க, சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்க. அவங்க வந்துருவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தான் அவங்க சந்திக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டாரு. ஸோ மேரேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே அழைப்பிதழ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால எடப்பாடி பழனிசாமி அங்கே வந்தால் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை சந்திக்கிற ஒரு ஊராயிரும், சசிகலாவை பார்த்தீங்கன்னா சந்திக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருன்றாங்க. அப்படி சந்திச்சா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா அங்கே அடித்தளம் போட்டுருவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் கொடுத்துருவாங்கன்ற பயம். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அடுத்து எஸ்பி வேலுமணி வந்து பிடிக்க பார்க்குறான்ற மாதிரி பொதுவான கருத்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா உறுதியாயிருன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல சேர்ந்த மாஜி, அது எஸ்பி வேலுமணி பேர் தான் அடிப்படுத்தி 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் பேசினாங்கல்ல ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பேச்சு எடுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி கொடுத்துட்டு வர்றாரு. எடப்பாடியும் டஃப் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் ஒரு சில பேர் இந்த 6 பேரில் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு பேசுறதில்ல எடப்பாடிகிட்ட. ஸோ பேசினா கோவப்படுறான்னு சொல்கிறக்காண்டி. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுக்கள் நெருக்கடி கொடுத்துட்டு வர்றாரு. இப்போ அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சார் அண்ணாமலைக்கு. அதே மாதிரி அண்ணாமலை வந்து எடப்பாடியை பார்த்து கிணத்து தாவலை, அதே மாதிரி காலில் விழுந்தா முதலமைச்சர் ஆனார், அதிமுக ஒரு ஊழல் கட்சின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்ல, ஸோ எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துருக்காரு. பிஜேபி எந்த ஆட்சியில் இருக்கும்போது எதுவுமே பண்ணலைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 55 லட்சம் கோடி கடன் தான் இருந்துச்சு. ஸோ மோடி பாஜக ஆட்சிக்கு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா 163 கோடி கடன் ஆயிடுச்சு. இது நல்லது பண்ணாங்க, நல்லா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்ற மாதிரி கேட்க இது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் ஆயிட்டு இருக்கு. ஸோ பாஜக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக இருந்தாலுமே சசிகலாவுக்கு சாதகமாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம், அதாவது பாஜகவும் திமுகவும் வந்து ரகசிய கூட்டணி வச்சிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார். ஆனால் பாஜக வந்து தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லைங்க திமுகவோடன்றதை திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. பட்டு சந்திக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி 3 பேரும் சந்திக்கிற சூழ்நிலை விரைவில் வரும்ன்றாங்க. ஸோ இந்த ஒருங்கிணைப்பு குழு இன்றைக்கி மீட்டிங் போகிறாங்க, ஆலோசனை கூட்டம் சாயங்காலம். ஸோ அசோக் ஹோட்டலில். அது முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் திஸ்.